ஒருவர் ஒரு பொருளை விற்கிறார், அதில் சில குறைகள் இருக்குது, அது அவருக்கு தெரியல. வாங்கியவருக்கு பிறகு தெரிய வருது அதில் இந்தந்த குறைகள் இருக்குன்னு. இப்போ அவர் வருத்தப்படுறாரு, இந்த பொருளை ஏன் எனக்கு நீங்கள் விற்பனை செய்தீங்க, இதில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குன்னு. இப்போ அவர் அதை திரும்பி கொடுக்க விரு விரும்புகிறார். ஆனால் விற்க விற்றவருக்கு அதை வாங்கக்கூடிய நிலை இல்லை, அதில் அதை விரும்பலை. ஆனால் இவருடைய நோக்கம் வந்து இந்த குறையோடு விற்கணுங்கிற எண்ணமும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனை எப்படி தீர்த்து கொள்வது? முதலாவது, அறியாமல் நடந்த ஒன்றின் விஷயத்தில் தான் இந்த மாதிரி வேண்டுமென்றே குறையோடு உங்களிடம் கொடுக்க வேணுங்கிற எண்ணம் இல்லைங்கிறத அவர் அவருக்கு தெளிவுபடுத்தணும். ரெண்டாவதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். இந்த மாதிரி என் புறத்திலிருந்து ஏற்பட்ட இந்த அறியாமை காரணமாக நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்கிறதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதில் வந்து ரொம்ப இதில் மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாமல் நடந்திருக்கு விஷயம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஆறுதலை முதல்ல சொல்லணும். மூன்றாவது விஷயம், இப்போ அவர் வந்து அதை விரும்பலை, அதை திரும்ப தர விரும்புகிறாரு அப்படின்னா, இப்போ பரஸ்பரம் சமாதானத்திற்கு எது வழியோ அந்த வழியின் பக்கம் போகணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், அஸ்ஸுல்ஹு ஹைர். அஸ்ஸுல்ஹ் அதாவது சமாதானம், அதுதான் ஹைர். சமாதானத்தை கொண்டு வருவதற்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். அப்போ என்ன செய்ய, இப்போ அவர் ரிட்டர்ன் பண்ண விரும்புகிறாரு, ஆனால் உங்களால் வாங்க முடியல. இப்போ ஒரு சமாதான வழி என்னன்னு கேட்டால், ரிட்டர்ன் பண்ணால் வாங்கிடுறது. ஆனால் ரிட்டர்ன் பண்ணிய பொருளை, அதாவது அது அது பயன்படுத்தி அது பிறகு அது வாங்குறதுங்கிற சிக்கலில் அதை திரும்ப விற்கிறது அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒருவரால் தீர்க்க முடியும் என்றால், அதன் மூலமாக நன்மைகரமாக இன்னும் வியாபாரத்தை வளர்த்து கொள்ள முடியும் என்று இருந்தால், அதற்கான சூழ்நிலையும் சக்தியும் அவருக்கு இருக்கும் என்றால், அந்த பொருளை திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. இல்லை, அது எனக்கு ஒரு சிக்கலாக இருக்குது, என்னால் முடியாத நிலையாக இருக்குது, அந்த பொருளை விற்றுட்டு இப்போ திரும்ப வாங்க முடியல, அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அப்போ வாங்கியவரிடம் இப்போ ஒரு சமாதானத்துக்கு வரும்போது என்ன விதத்தில் ஏதோ ஒரு சமாதானத்தை அடைய முடியுமா, ஏதோ ஒரு புள்ளியில் ஏதோ ஒரு பாயிண்டில் நம்ம இதை சால்வ் பண்ண முடியுமா, அதுக்கு வழி தேடணும். உதாரணத்துக்கு, சரி வாங்கிய அந்த விலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு டிஸ்கவுண்டாவது கொடுத்துட்றேன், அல்லது சில நேரத்தில் லாபத்தில் இன்னும் குறைச்சிக்கிறேன், அல்லது வந்து அதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன். உதாரணத்துக்கு சர்வீஸ் மூலமாக ஒரு சமாதானம், சரிங்க இந்த பிரச்சனை எனக்கும் தெரியல, ஆனால் கொடுங்க, நான் உங்களுக்கு அதை சரி பண்ணி ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றேன். ஏதேனும் ஒரு விதத்தில் அதுக்கான வழியை ரெண்டு பேரும் அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். இதில் முடிஞ்சால் அந்த வியாபாரி, அந்த வாங்கின ஒருத்தருக்கு அவருக்கும் இதை உணர்த்தணும். சரி, இது தெரியாமல் நடந்த ஒன்று தான், நீங்கள் தாராள மனசோடு பெருசுப்படுத்தாமல் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு நம்ம ஒரு ரிக்வஸ்டாக வைக்கலாம். ஏன்னா அவர் இதில் மறைமுகமாக நேர் அவர் நம்ம மறைமுகமாக பாதிக்கப்பட்டது அவருக்கு நேரடியான பாதிப்பை மாறி இருக்குங்கும்போது, இது நோக்கம் ரெண்டு பேருக்குமே அதில் இந்த நோக்கம் இல்லைன்னா போது அங்கேயும் அவர் புறத்துலேருந்து சொன்னதும் உண்மைதான், இவர் புறத்தில் விற்றதும் இவரும் உண்மைதான் சொல்லி வித்திருக்காரு, இவருக்கு தெரியாதனால தான் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த சமாதான வழியை தேடி போகணும்.
ஏன்னா அல்லாஹ் தஆலா சுல்ஹு ஹைருன்னு சொல்கிறான். அது முடிஞ்ச வரைக்கும் அதன் மூலமாக எப்படி தீர்க்கப்படணுமோ, இல்லை அப்படின்னா நாம் இறுதியாக அந்த பொருளை திரும்ப வாங்கி அதனுடைய குறைபாட்டோடு வேறு யாருக்காவது விற்க முடியுமா? வெளிப்படையாக சொல்லி, இந்த பொருள் இந்த குறை இருக்குது, ரிட்டர்ன் வந்துருச்சு, அதனால் இந்த பொருள் நான் இப்போ இந்த ரேட்டுக்கு விற்கிறேன், ஆகவே நீங்கள் யாராவது வாங்கிக்கோங்க. அப்படி யார் அந்த பொருளை அந்த குறைபாடு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ரேட்டில் வாங்கிக்குவாங்கன்னு இருப்பாங்கல்ல, அந்த ரேட்டில் அவங்களுக்கு விற்கிறது மூலமாக இந்த பிரச்சனையில் இவர் எதிர்பார்த்த ரேட்டை நம்ம அதே பொருள் குறையில்லாமல் கொடுக்க முடிஞ்சால் அடுத்து மாற்றி கொடுக்கிறது, அதாவது இது வந்து மாற்றி கொடுக்கிறது, பொருளை திரும்ப வாங்கிக்கிறது. சரி, இந்த குறை இருந்துச்சா, இந்த குறையே இல்லாமல் உங்களுக்கு பொருளை கொடுக்குறேன். இப்போ இவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார், இந்த குறை இருக்குதா பார்க்குறார், நல்லா விவரிச்சுக்கிறார், விசாரிச்சுக்கிறார், எல்லாம் கிளியர். அப்போ அந்த பொருளை அவர்கிட்ட ஒப்படைக்கிறார். இப்போ இந்த குறையுள்ள பொருளை இவர் தலையில தான் இப்போ திரு, ஏன்னா இவர் தான் வித்தவர், அதனால இவர் தலையில தான் அது விடியும். அப்போ என்ன ஆகும், இப்போ இந்த பொருளை குறையோடு இருக்கிற இந்த பொருளை இதை நான் விற்கிறேன், இதுக்கு இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் விற்கணும். இந்த மாதிரியான முறையில் இந்த ஒப்பந்தத்தை சரி செய்து கொள்ளதான் ஒருத்தர் முயற்சி பண்ணணும். அல்லாஹ் மிக அறிஞ்சவர்.